இங்கே வர மாதிரி அங்கேருந்து வா.
என்ன பண்ணுறா இவ? செடிங்களை சுற்றி புதார் மாதிரி வளர்ந்துடுச்சு வீட்டில். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்ப்போம். தக்காளி எல்லாம் பெருசு பெருசாக ஆயின்னு இருக்குது, இன்னும் பழுக்கலை. ஆனால் எலிக்கிட்டேருந்து எப்படி காப்பாற்றுறதுன்னு தெரியல.
இல்லை இல்லை, இங்கே ஒரு இங்கே ஒரு தக்காளி பாரு, செங்காயம் ஆயிடுச்சு. இதோ அதுதான் இன்னைக்கு இதோ பறிக்கிறதுக்கு தான் வந்திருக்கு.
காட்டுங்க.
இதோ ஆமாம், ஏன்னா விட்டால் எலி வந்து கடிச்சு போட்டு எல்லாத்தையும் கடிச்சு போட்டுடுதுல்ல.
பறிச்சிட்டிங்களா? சூப்பரு. வா, எவ்வளோ பிரைட்டாக இருக்குது தக்காளி.
ஆனால் கொஞ்சம் செங்காய் ஆயிடுச்சு. செடியிலே பழுக்க விட முடியாது, பெருக்குல்ல.
ம்.
அதில் வேறு அங்கே இருக்க செடியெல்லாம் பிடுங்கி போட்டுடுச்சு.
இந்த பெருச்சாளி எங்கேருந்தான் வருதுன்னே தெரியல.
ம், அதான் பார்க்குறேன்.
அதுக்கு பயந்துக்கினே
இன்னும் இது இதெல்லாம் இருக்கட்டும்னு நினைக்கிறேன்.
க்ளோஸ் பண்ணி சீக்கிரமாக பறித்து எடுத்துக்கணும் போல இருக்கு.
இல்லை, இதெல்லாம் இருக்க
ம். இதெல்லாம் பறிச்சிடுறியா?
இது இல்லை, அதான் அதெல்லாம் காயாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஒன்று தான் பழுத்து இருக்க மாதிரி இருக்குது, மற்றெல்லாம் காயாக தான் தெரியுது.
முத முதல்ல ஒரு பழம் பழுத்துருக்கு.
அது இங்கே பாருங்க. ஆனால் முழுசாக பழுக்க விடலான்னு பார்த்தா இந்த எலி விடாதே.
சாமி காட்டு, சாமி கிட்ட எடுத்துன்னு போய் வச்சிடு.
ஆ, ரெண்டு பச்சை மிளகா கூட இருக்குது, அது இருக்கட்டும்.
ம் ம்
ஃபுல்லாக காட்டிடணும். இங்கே பாருங்க, எப்படி கடைசியில் ஒன்றும் பாக்கி இல்லைங்க.
வேர்க்கடலை செடியெல்லாம் பிடிங்கி
நான் அது சொல்லுவாங்கல்ல, என்னது, ஐயோ மா நொங்கு தின்றோம்
ஆசை ஆசையாக வச்சேன். ஒரே ஒரு விதையை மட்டும் கொடுத்துருச்சிங்க எப்படியோ. செடி செடி வச்ச கடனுக்காக ஒன்றே ஒன்று தான் சாப்பிட்டேன், ஒரே ஒரு விதை பருக்கு.
அண்ணியா வே அதை பார். நான் அப்பயும் கெஞ்சுறேன், இந்த பாரு வேர்க்கடலாம் மேலே தெரியுதுன்ட்டு. என் பேச்சே கேட்கல.
இந்த மாதிரி பண்ணுன்னுட்டு யாருக்கு தெரியும் எ எலி வரும்ன்ட்டு.
ஆனால் பெருசாலி மொத்தமாக பிடிங்கி பிடிங்கி போட்டுட்டு போய் நல்லா தின்னுடுச்சுங்க. வாங்க நம்ம பச்சை மிளகா பறிக்கலாம்.
எல்லாத்தையும் தின்னுருச்சு வேர்க்கடலையே. என்ன தான் பண்ணுறது?
பச்சை மிளகா கொஞ்சம் பெருசாகட்டும்னு நினைக்கிறேன் ரெண்டுமே.
இன்னும் பெருசாகும் போல இருக்கு.
ஆமாம், இன்னும் குடமிளகா தான் இல்லை.
கொடை மிளகா இல்லை தானே வீட்டில்?
அது தெரில, செடி வளர்ந்தது. எங்கே இந்த எலி வேற உள்ளே பூந்து ஒரு வழி பண்ணிட்டு போதே.
இந்த செடியும் பாரு, துளுத்துன்னு வருது பாரு.
ஆ ம், பூ வைக்கிது இப்போ அது நல்லா.
இந்த செடியும் பாரு.
ஓ, இந்த குச்சி இங்கே வள அது இதில் மாட்டிக்கிச்சு.
என்ன இது?
இங்கே பாரு, இதுவும் துளுத்து வந்துடுச்சு.
ஆமாம், எவ்வளோ மெலிசாக இருக்குது.
பாத்தியா? இப்போ தான் பார்க்குறேன்.
நான் இப்போ தான்
ஆ, இப்போ தான் நான் அதை பார்க்குறேன். அதுக்குள்ளே இது துளுத்து. இங்கே பாரு, இது இன்னும் துளிர் வைக்கலை.
இங்கே வந்து க்ளீன் பண்ணியிருந்தேன்ல, அது வர அது காஞ்சிச்சு அது.
இதுவும் இது இன்னும் வைக்கலை. இது உக்காந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
ஆமாவா?
ஆமாம், அதை தெரிஞ்ச பார்த்தால. இது துளுத்துருச்சு குச்சி, அதுவும் துளுத்துருச்சு, இதுவும் துளுத்துருச்சு.
ம், மூணு துளுத்துருச்சு. சரி விடு, இன்னைக்கு நம்ம கொஞ்சம் தக்காளி ஒன்று தான் பா கிடச்சிது. மற்றதெல்லாம் செடியில் இருக்கட்டும். பழுக்க பழுக்க எடுத்துக்கலாம். என்ன சொல்கிற?
பாருங்க, பப்பாளி செடி அங்கே லைனாக முளையுது.
இதெல்லாம் பப்பாளி சவுச்சவ் ஒன்று வளருது அதுலேயே அப்படியே வந்து.
சவு சவு, பப்பாளி, சேப்பக்கிழங்கு.
ஆ, அதுலேயே மிளகா. நேற்று மணத்தக்காளி கீரை கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். அப்புறம் வந்து நம்ம முருங்கைக்கீரையும் கொஞ்சம் எடுத்துட்டேன் நேற்று. நேற்று கொஞ்சம் வீட்டில் சாம்பார் பண்ணேன்.
ஆமாம்,
இங்கே இருந்த கீரைங்கெல்லாம் பறித்து தான் நேற்று சாம்பார் வச்சேன். இங்கே பாருங்கள், இந்த இந்த கிழங்கு பேர் என்ன ரெடி மறந்துட்டேன்.
சேப்பக்கிழங்கு.
சேப்பக்கிழங்கு. இங்கே பாருங்கள், எனக்கு எனக்கு கெ தெரியுதா ரெடி? இங்கே பாரு,
ம் நல்லா முளைப்பு வந்திருக்கு.
ஒன்று ரெண்டு மூணு எவ்வளோ நல்லா வருது பாரு. எனக்கு எனக்கு ரொம்ப அழகாக, ம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
பெருசு பெருசாக வருது. சைடில் கூட வரணும்.
இந்த இதில் கூட இனிக்கு எனக்கு இங்கே கிழங்கும் இருக்குது.
ஒரே ஒரு உருளைக்கிழங்கு முளையுது
ம்
பாருங்க. இந்த சுமி பக்கத்து வீட்டுக்கா பாவக்காவை பறிக்க போதான்.
ஐயோ
யாரும் அங்கே கேட்க மாட்டீங்களா நீங்கள் எல்லாம்?
ஆ நல்லா கோத்து விடுறேன்டா. ஏடி இதுனா தக்காளி பிடிங்க வச்சுட்டேன் சல்லிட்ட
ஏய், அது சாஞ்சி இந்த கல் முட்டு கொடுத்து வச்சுருக்கேன் அதில்.
கொடுத்தாரு முட்டு. இப்படி தள்ளி வைப்பாங்களா, இப்படி இப்படி சாய்ச்சி விட்ருவாங்க.
அது போகிற போக்கில் தான் நம்ம வைக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணுறது?
இதெல்லாம் கட்டி விட்டுறாரு கயிறு போட்டு தனித்தனியாக.
இந்த கல்லுக்கிட்ட வரும்போது ஜாக்கிரதையாக வா. அந்த கல்லுலே இருக்கும்போது இந்த கல்லும் கொஞ்சம் டேஞ்சர் தான். புரியுதா?
எந்த கல் இந்த கல்?
இந்த இந்த கல்
ஆமாம் ஆமாம், நான் கூட டெய்லி நினைப்பேன் இதுக்குள்ளே ஏதாவது இருக்கும். ஏன்னா இவ்வளோ இப்படி பொதாரமாக இருக்குதா,
ரொம்ப டேஞ்சரிங்க. அதனால் ஒரு ஒரு கல்லாக எடுத்து எங்கே வைக்கணுமோ பார்த்து வச்சுக்கணும்.
ஏன் இங்கே இருக்க வேணான்ற இப்போ?
இல்லை இல்லை, இங்கே இருக்கிறது நல்லது தான்.
அது இருந்துட்டு போட நம்ம ஜாக்கிரதையாக வரணும் போகணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
வேற என்ன பண்ணுறது? இங்கெல்லாம் கிளியர் பண்ணிட்டோம். காஞ்சி வரலாம் கட் பண்ணி விட்டா பார்க்க வச்சு நல்லா இருக்கும் செடி.
அடியிலேருந்து கிளம்பி வருது.
இதெல்லாம் கட் பண்ணி விட்டுடணும், பார்க்க நல்லா இல்லை.
செம்பருத்தி செடி பாருங்கள்,
ஒரு வழியாக நல்லா வளருது செம்பருத்தி.
அது மட்டும்தான் வளருது. அந்த இந்த செடியை மு முல்லை செடியா அரும்பு செடியா அதெல்லாம் போயிடுச்சு.
காஞ்சி போச்சா?
ம் ம்
இவளுங்க எங்கே வளர விட்றாளுங்க, ஒன்றுத்தையும் வளர விட மாட்றானுங்க. ஓ இங்கேருந்து மண்ணா போயிட்டு மண்ணை அணைச்சிட்டியா? அடேங்கப்பா சாமி, அடுத்து வேற விடாத அளவுக்கு அணைச்சி வச்சிருக்கேன்.
இல்லை இல்லை, அது பொ பொழந்துக்கின்னு வந்துடும்.
அப்படியே பொழந்துன்னு வரும்ன்றியா?
அப்படியே பேத்துக்கின்னு வரும்.
ஆனால் அது ரொம்ப கஷ்டமாக இருக்காது அதுக்கு? அப்படி
அது ஒன்றும் இல்லை, நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற கேப்பு கிடைக்கும். அது ஏதாவது ஒரு பக்கத்தில் வந்துடும்.
வந்துடும். ஆனால் இப்போ இதில் மூணு ஒன்றா இருக்க நான் இருக்க இருக்க அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ம் அது ஒன்றும் இல்லை.
ஓஹோ சரி ஓகே. ஆனால் இலைலாம் எவ்வளோ பெருசாகிடுச்சுல்ல நல்லா.
ம் இந்த இந்த இலையும் இந்த இலையும் வெட்டணும்.
ஆ வெட்டி விட்டு இது கூட இந்த பக்கம் போகிறதுக்கு இடத்துல இருக்குது. இது வெட்டி விட்டலாம்ல இலை.
இது
இந்த இலை இந்த இலை இந்த இலையை வெட்டிட்டா அதே மாதிரி இந்த பப்பாளி இலை கூட இங்கே வெயில்
வேண்டாம் வேண்டாம். ஆ அதை வேணால் வெட்டலாம். அதை உடச்சிடு அப்படியே ஒன்றா. அங்கே இப்போ கையை வைக்கக்கூடாது, தூரமாக தான் உடைக்கணும். போதும்.
வெளிச்சம் வரும், அப்படியே இருக்கட்டும்,
வெளிச்சத்துக்காக பார்த்தோன்னா மரத்துக்கு வலிக்கும்ல.
அவ்வளோதான். நான் கிளியர் பண்ணி விட்டுருவேன். மாட்டுக்கு போட்டால் மாடு நல்லா சாப்பிடும் இலையே. இப்போ இங்கே வே
அதை உடச்சி அந்த பக்கம் போடு, அதை மேய்ஞ்சிக்கும்.
உடச்சி வரமாட்டேன், வா கை வலிக்குது.
அப்போ கத்தி எடுத்துன்னு வந்துடு போ.
சரி எடுத்துக்கோ, கிளியர் பண்ணி. இது வெறும் பூவை வைக்கிது, காய் எப்போ வைக்கும்? நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், ரொம்ப ஆசையாக இருக்கேன். இதில் எப்போ காய் வைக்க போதும்? ஒரே பூவாக பூத்து கொட்டுது, ஒன்றும் காய் வச்ச பாட்டு இல்லை. வைக்க பொறுமையாக பார்த்துக்கலாம். இது வந்து பிங்க் கலர் செம்பருத்தி. இப்போ நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
இது ஒரு கல்யாணத்தில் கொடுத்தது. பட் நல்லாவே வந்து ஒரு பத்து பூ கிட்ட பூத்துருக்கோம். டெய்லி ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை ரெண்டு நாளைக்கு ஒரு முறை பூத்துட்டு இருந்துச்சு. பட் இப்போ இல்லை. ஏன்னா இப்போ மொட்டு இல்லை, செடி க்ரோ ஆரம்பிச்சிருச்சு. இது நம்மளுடைய பாரிஜாதம் செடி வளருது. முனையை நான் கட் பண்ணி விட்டேன்.
இங்கதான் இங்க பாரு,
தினசரி மஞ்சள் பூ.
இப்படி ஒட்ட இது வெட்டணும்,
ஆ
இதுவும் இப்படி ஒட்ட வைக்கணும்.
ஒரு சட்டை போட்டுன்னு வரக்கூடாதா?
என்ன எதுக்கு காட்டுற?
ஒன்று காட்டல, இருந்தாலும் ஒரு சைடில் தெரிஞ்சியே.
இல்லை இதுக்கு போடு. மாடு மாடே எங்கே இருந்தாலும் வந்து
ஆ தூக்கி போட்டுரு. ஆ சரி. அப்புறம் இந்த இது இதெல்லாம் கட் பண்ணல.
இது
மரம் எல்லாம் அழுவுதுங்க. த வெட்டிட்டான்ட்டு அழுவுது.
இங்கே வந்து காட்டு அவங்களுக்கு ஏன்டா
கொஞ்சம் நகர்ந்தா நல்லாயிருக்கும். நீ
இப்படி பண்ணிட்டியே, விதை விதைச்சவன் கையிலேயே அறு அறுவடை பண்ணிட்டியே.
எவ்வளோ தண்ணி சொட்டுது பாருங்க. இல்லை அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு என்ன பண்ணுறது, சும்மா இடஞ்சலா இருக்கிறது. இப்போ நீட்டாக இருக்குல்ல பார்க்க. இந்த பாருங்க, கரெக்டாக மேலே மட்டும் இலை இருக்குது பார்க்க. சும்மா கீழே தொங்கி நானே கடை தொங்கியிருந்தா நல்லாவா இருக்குது. இதோ கட் பண்ண இலை நல்லா இருக்குது, எடுத்துக்கிட்டு மீதி தூக்கி அந்த பின்னாடி பக்கம் போட்டால் மாடு வந்து சாப்பிடும். நம்ம நீட்டாக வச்சுக்கிறதுல தானே இருக்குது. இல்லைன்னா பூச்சி போட்டு வந்துடுங்க. இங்கே நிறைய பாம்பு இருக்குது, ஸ்னேக்கு. ஸோ எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுப்போம்? அது வந்தால் அது சாப்பிட்டு எங்கேயோ போட்டோமே, அதையும் தொல்லை பண்ண வேணாம், நம்மளும் பயப்பட வேணாம் பாருங்கள். அதுக்கு தான் ஓரளவுக்கு இந்த இடத்த பாருங்க, நல்லா மண் அணைச்சி நல்லா நீட்டாக க்ளீனாக போட்டு வச்சு பண்ணி வச்சுட்டு இவ்வளோ க்ளீன் பண்ண முடியுமான்ற அளவுக்கு பண்ணியிருக்கான்ப்பா. இன்றைக்கெல்லாம் பயங்கர வேலைப்பாடு செஞ்சுருப்பான் போல இருக்குது. இந்த இடம் தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது. அதை சரி பண்ணுறது கொஞ்சம் டஃப்பு தான், பார்த்துக்கலாம். ஓகே, இந்த பக்கம் தண்ணி தாங்க பற்ற மாட்டேங்குது. எவ்வளோ ஊற்றினாலும் பற்ற மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? போர் போடணும். அடுத்த ஷிஃப்ட்டு எப்போ அடிக்க போகிறோமோ கடவுள்கிட்ட உண்டு. அப்போ இதெல்லாம் இப்போ கொஞ்சம் வெட்டிட்டு இதை தூக்கி போட்டால் கொஞ்சம் நீட்டாக இந்த இடமே பார்க்க போலின்னு. நீங்கள் சொல்லுங்கள், வாழை இலையை இப்போ நாங்கள் வெட்டினது தப்பா சரியா சொல்லிவிட்டு மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். நான் அடுத்த ரவுண்ட் அப்படி போயிட்டு வரேன். இந்த இடம் நீட்டாகிடுச்சு. இந்த ரோஸ் முன்னாடி மாதிரி இல்லைங்க. இப்போ லேயர் ஒரு சிங்கிளாக இருந்தால் டபுளாக அந்த மாதிரி ஆயிடுச்சு. நல்லா வந்துருச்சு. இடமெல்லாம் சூப்பராக பளபளன்னு ஆகிப்போச்சு.
இல்லையே
இங்கே தான் பொச பொசன்னு இருக்குது. நான் பெருச்சாளி போய் பூந்து ஆ என்னது அது?
இதை காட்டல,
நீ சட்டை போடாமல் இருக்காதான் காட்டணுமா?
இங்க கையை மட்டும் காட்டு,
கை மட்டும் காட்டவா?
உடம்பு என் மூஞ்சி
ஆ சரி, இது பாருங்கள், இதையும் வெட்டுறான் பாருங்கள். நான் உடச்சி விட்டேன். எனக்கு அது ரொம்ப டைட்டாக இருந்தது, அதனால் என்னால் உடைக்க முடியல. ஸோ அதனால் அவன் நான் உடச்சி விட்டதை அவர் கத்தியை வச்சு கட் பண்ணிட்டார். டாடி ரொம்ப ஆட்டி சாய்ச்சிடாத, மரத்தையே சாஞ்சிரும் போல இருக்குது.
இல்லை.
இது கொஞ்சம் வேறு அணைச்சி ஒன்று அங்கே பாரு எப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல் வேறு மேலே தான் இருக்குது. அது அந்த பக்கம் சேத்துல ஒன்று முத்தி பழுத்த பேர், அதையும் உடச்சி விட்டுரு. அவ்வளோதான்.
அவ்வளோதானே?
போதும் போதும், அவ்வளோதான். வெட்டி விடு, பிரச்சனை கிடையாது. வளர்ந்துரும், வளர வளர நீட்டாக இருக்கும் பார்க்கவும். மேலே மட்டும் கீழே சும்மா நிழல் தான், அதுதான் வேணாம், பரவாயில்ல இருக்கட்டும் எப்படியா இருந்தாலும். போதும், அவ்வளோதான் விட்டுரு. ஓகேங்க, பாய், டேக் கேர். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.